அருட்பெரும் ஜோதி. மந்திரங்கள் சித்தியாக வேண்டுமென்றால் நாம் ஒரு லட்சம் முறை ஜபிக்க வேண்டும். அவ்வாறு ஜபிக்க முடியாமல் பல நபர்களுக்கு அவர்களின் கர்மா தடுக்கும். அந்த கர்ம விதியையே மாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு நாள்தான் கிரகண நாள். வரும் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் ஏழாம் தேதி அற்புதமான சந்திர கிரகணம் வரக்கூடிய நாள். அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய யாகங்களோ பூஜைகளோ மந்திர ஜபங்களோ தியானங்களோ உங்களுக்கு கோடி முறை பலன்களை ஏற்படுத்தி தரும். ஒரு மந்திர ஜபம், மந்திரம் இப்போ இயல்பாக கிடைச்சிருது. ஆனால் அந்த மந்திரம் ஏன் சித்திக்கிறது இல்லை அப்படின்னா, ஒரு மந்திரத்தை எடுத்தால் அந்த மந்திரத்தை நாம் உரு போட வேண்டும். அந்த உரு போட வேண்டும் என்றால் திருவை ஜபம் செய்ய வேண்டும். திரு என்பது மந்திரம். திருவை திரும்ப திரும்ப பயன்படுத்தும் பொழுது அது உரு போடப்படும். உருவை திரும்ப திரும்ப பயன்படுத்தும் போது அது கருவாகும். கருவை திரும்ப திரும்ப கவனம் வைக்கும் பொழுது அது உயிர் பெறும். அவ்வாறு உயிர் பெறக்கூடிய மந்திரத்தை எவனொருவன் பிடித்து கொள்கின்றானோ அவன் வாழ்வில் இந்த பிரபஞ்ச பேராற்றல் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஆதலால் தான் நமது சித்தர்கள், நமது முன்னோர்கள் இந்த கிரக கிரகண நேர காலங்களில் யாகங்களை செய்வது, பூஜைகளை செய்வது, வேற்று கிரகங்களுக்கு பயணங்களை செய்வது, அதற்கப்புறம் சூட்சமான முறையில் எந்திரங்களை, தாயத்துகளை, மையங்களை உருவாக்குவது போன்ற விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க, செஞ்சாங்க. இப்பவும் சூட்சமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான வரக்கூடிய ஒரு தெய்வீக நாள் தான் வரும் ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய நாளில் நீங்கள் சரியாக மதியத்திலிருந்து கிரகணம் ஆரம்பிக்குது. மதியத்திலிருந்து இரவுக்குள்ள நல்லா குளிச்சுட்டு வெள்ளை நிற ஆடையை அணிந்து கொண்டு மஞ்சள் நிற விரிப்பில் அமர்ந்து கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு நீங்கள் ஒரு ருத்ராட்ச மாலையையோ அல்லது ஒரு ஸ்படிக மாலையையோ அல்லது உங்கள்கிட்ட என்ன மாலை இருக்கோ அந்த மாலையை எடுத்து வைத்து கொண்டு உங்களால் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மந்திர இலக்கு வைத்து அந்த மந்திர ஜபத்தை செய்யுங்கள். அன்றைய தினத்தில் நீங்கள் ஒரு முறை மந்திர ஜபம் செய்தாலே போதும், அது ஆயிரம் மடங்கு பலனை ஏற்படுத்தி தரும். அன்றைய தினத்தை நீங்கள் கணக்கு வச்சு இப்பிருந்தே தயாராகுங்க. அன்றைய தினத்தில் காலையிலேயே எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு கோதுமையை எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கெல்லாம் போட்டுட்டு காலை ரொம்ப எளிய உணவாக சாப்பிட்டுட்டு மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் அன்றைய தினத்தில் நான் சொன்ன மாதிரி வெள்ளை நிற ஆடை, மஞ்சள் நிற விரிப்பில் ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வச்சுட்டு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ரைட் கையில் மாலையை வைத்து கொண்டு ரெட் கையில் சின்முத்திரையை, லெஃப்ட் கையில் சின்முத்திரையை வைத்துக்கொண்டு முதுகுத்தண்டை நேராக வைத்து கழுத்தை சீராக வைத்து முதலில் ஓம் என்கின்ற ஓம்காரத்தை இருபத்தி ஒரு முறை ஜபம் செய்துவிட்டு அதற்கு அப்புறம் நீங்க உங்களோட குலதெய்வத்தின் மந்திரம் ஓம் குலதெய்வத்தோட பேரு நம அழகா அற்புதமா இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் அன்றைய தினத்துல உங்களுக்கு என்ன மந்திரத்தை நீங்க தீட்சை பெற்று குருகிட்ட தீட்சை பெற்று வச்சிருந்தாலும் அந்த மந்திர ஜபம் செய்யுங்க. நான் தனிப்பட்ட முறையில சொல்றது ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற சிவனருளாலேயே இப்ப வாழக்கூடிய இல்லற வாழ்க்கையிலேயே சிவனோட அருளை பெறுவதற்கும் சகல சௌபாகியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நவநிதிகளையும் பெறக்கூடிய மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க அன்றைய நாள்ல மினிமம் நூத்தி ஆறு முறை அல்லது ஆயிரத்தி ஆறு முறை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாலையில ஜபம் செய்யுங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்தீங்கன்னா ஆயிரத்தி ஆறு முறை ஜபம் செய்ய முடியும். ஆயிரத்தி ஆறு முறை ஜபம் செய்வது அன்றைய தினத்துல உங்களுக்கு லட்ச முறை ஜபம் செய்வதற்கு சமமாக அமையும். இதை மனதில் வைத்துக்கொண்டு அன்று இரவு செய்யுங்க. இயல்பாகவே தியானமும் மந்திர ஜபமும் செய்வதன் மூலமாக உடல் உஷ்ணமாகும். அதனால நிறைய நீர் பருகுங்கள். நீங்க வச்சிருக்கக்கூடிய நீர்ல எல்லாம் தர்பை புல்லை போட்டு வச்சிருங்க. அதற்கப்புறம் ம மந்திர ஜபம் செய்வதற்கு முன்னாடி குளித்து விடுங்கள். மந்திர ஜபம் செய்து ஒரு மூன்று மணி நேரம் கழித்தும் குளித்து விடுங்கள். அடுத்த நாளில் நீர், மோர், தயிர் போன்ற உணவுகளையும் உங்கள் உணவுக்குள்ள எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சமபலன் வரும். மந்திரங்களை தொடர்ந்து தினமும் ஜபம் செய்கிறவங்களுக்கு வெப்பத்தால் கொப்பளங்கள்லாம் வரும். அவங்க பூசணிக்காய் லேகியம் அல்லது ம நெல்லிக்காய் லேகியங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கியும் கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான நாளை முன்கூட்டியே பதிவு ஏன் செய்கிறேன்னா நீங்கள் நோட் பண்ணி அதையே பயன்படுத்தி கொள்ளணும் என்பதற்காகத்தான். ஸோ இதை மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் அனைவரும் வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் அன்றைய தினத்தில் காலையில் சேலத்தில் பணவளக்கலை பயிற்சி நடத்த இருக்கின்ற, மாலையில் சேலத்திலேயே மிக சூட்சமமான சத்தியநாராயண பூஜை, குபேர பூஜை, அதோடு சேர்ந்து கிரகண கால எந்திர பூஜையும் செய்ய இருக்கின்றோம். ரெண்டு இடத்துல, ஒன்று சேலம், இன்னொன்று கோவையில். அன்றைய தினத்தில் அந்த பூஜைகளை பேரை பதிவு செய்கிறவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இந்த அற்புதமான காரிய சித்தி எந்திரம், சித்தர்கள் வழங்கிய காரிய சித்தி எந்திரத்தை ப்ராப்பராக காப்பர் தகடில் வரைஞ்சு அதைய ஆகர்ஷணப்படுத்தி ஃப்ரேம் பண்ணி சில மூலிகை மைகளெல்லாம் தடவி பூஜை பண்ணி உங்கள் இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். அதுவும் ஏழாம் தேதியில் இருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பூஜை பண்ணி அனுப்ப இருக்கின்றோம். ஸோ இது குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அன்றைய நாளில் மட்டும் நான் தர இருக்கின்ற. உங்கள் பேரை உடனே சங்கல்பத்துக்கு பதிவு செய்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சேலம் அருகில் இருந்தால் நீங்கள் இந்த யாகத்தில் நேரடியாக வந்து கலந்து கொள்ளலாம். செப்ட செப்டம்பர் பதினாலாம் தேதி திருச்சியில் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. திருச்சி அன்பர்களும் நண்பர்களும் இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.